பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எங்கே இருந்தால் சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்த ரூமில் தான் கேட்டுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கான்ஸ்டபிள் வந்து சொல்லிடுறாங்க. அச்சோ அங்கே தானே மனோவும் நம்ம ரகுவரனும் இருக்காங்க, அந்த ரூம் கதவை வந்து திறக்க முடியல, லாக் ஆகிருக்குன்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்லாம் வந்து கறி அப்பிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸு. இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். ராணி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, இது நம்ம ரகுவரன் சித்தப்பாவும் மனோவும். என்னது ரெண்டு பேரும் எதுக்குப்பா அங்கே இருந்தீங்க, எங்கள் கூடயே இருந்திருக்கலான்னு சொன்ன ஏன் கேட்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க மனோவும் சாவித்திரியும். சொல்கிற பேச்சு கேட்டால் தானே, நீ ஏதோ ஆப்பு வச்சிருக்க ஆப்பு வச்சிருக்கேன்னு சொன்ன, ஆனால் டிக் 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 வச்சிருக்கேன்னு சொன்னியா, அதுவும் ஓன் ரூமில் நீ வைப்பேன்னு உனக்கு என்ன கனவா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு ஒன்றும் புரியலையே. அப்போனா பொம்மி தான் மாயாஜாலம் மூலியமா ஒரு பார்சல் நமக்கு கிஃப்ட் வந்து கொடுத்தால அதை தூக்கி கொண்டு போய் வச்சோம், அதனால இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. ஒரு பக்கம் சாவித்திரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஹாஸ்பிட்டலுக்காவது கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு மனோவையும் நம்ம ரகுவரனையும் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமனா இருக்கிறப்ப சொல்கிறாங்க நம்ம ஜான்சி மேடம் வந்து, சித்தார்த்து உங்ககிட்டையும் தாத்தா கிட்டையும் தனியாக வந்து பேசணுன்னு ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து திருப்பியும் தமனா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. யாரோ ஒருத்தருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து சொல்லவே இல்லை. திருப்பியும் காரை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க நம்ம தமனா. சாவித்திரி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் காமெடியாக வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ரகுவரனும் மனோவும் என்னால் முடியலையே முடியலையே சித்தப்பா, நீங்களா புத்திசாலித்தனமாக இருப்பீங்களே, அப்படி இருக்கும்போது நீங்கள் இது மாதிரிலாம் முட்டாள்தனமான காரியம் பண்ணீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறதுமா, கனவா கண்டேன், நீ ஓ ரூமில் வைப்பேன் நான் எதிரே பார்க்கலாமா, நீ சித்தார்த் ரூமில் தானே வைப்பேன்னு நினச்சேன், அப்போனா இது எல்லாம் பொம்மியோட வேலையாக இருக்குமோன்னு ரகுவரனும் ஒரு பக்கம் தமனாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும், நான் எதுக்காக வந்து உங்கள் ரெண்டு பேர்ட்டும் தனியாக வந்து பேசணும்னு சொன்னேன்னு நினச்சேன்னா அப்படின்னு சொல்லி நம்ம தாத்தா ரூம்குள்ளே தான் நம்ம ஜான்சி தாத்தா சித்தார்த் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் நம்ம க்ளோஸாக வந்து நெருங்கிட்டோம், அதனால தான் அவங்கள கண்டுபிடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி வீட்டிலலாம் விஷயம் வந்து செஞ்சுருக்காங்க. ஏதோ புது நம்பர்லேருந்து சித்தார்த்துக்கு வந்து கால் வருது. என்னடா அது நமக்கு எப்படா இந்த நம்பர்லேருந்து கால் வருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சித்தார்த்து. ஃபோனை வந்து அட்டன் பண்ணாதீங்க, உங்கள் ஃபோன் நம்பரை வந்து நான் வந்து ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்றேன், அவங்க ரெக்கார்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சித்தார்த் நம்பர் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஃபோன் காலுக்கு வந்து ஒரு நம்பர் வரும், அந்த நம்பரை வந்து லொக்கேஷன்லேருந்து எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மேடம் சொல்லி வெயிட் பண்ணிடுறாங்க. திருப்பியும் அதே நம்பர்லேருந்து கால் வருது. காலை வந்து எடுக்காதீங்க, five four three two one அப்படின்னு ஜான்சி சொன்னதுக்கப்புறம் எடுங்கன்னு சொன்னோன்னே எடுக்கிறாங்க. ஏய் சித்தார்த்து வீட்டில் தீபாவளியெல்லாம் கொண்டாடியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அமிச்ச பொருள் சிறப்பாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டோன்னா சித்தார்த் வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நான் மட்டும் உன்னை பார்த்தேன்னு வச்சுக்கேன் நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது எமோஷனல் ஆகாதீங்க, அவனை கொஞ்சம் பேச விடுங்க, இப்படியே பண்ணாதான் அவன் ஃபோனை கட் பண்ணிடுவான். அவன் ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே பேசினா மட்டும்தான் நிச்சயம் அவன் யார் என்ன ஏதுன்னு தெரியும், ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேசினா மட்டும்தான் அவன்கிட்டேருந்து முழு விவரத்தையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சித்தார்த்து, நான் நினச்சேன்னு வச்சுக்கேன் எப்போ வேணாலும் எது வேணாலும் ஆக்குவேன், அதுக்கான சாம்பிள் தான் இப்படி வச்சேன், இல்லாட்டி உங்கள் வீட்டையே வந்து காணாமாக்க எனக்கெல்லாம் தெரியாதாங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமன்னாக்கு ஏதோ ஒரு மெசேஜ் கால் வந்து வந்துடுது. நான் இப்போ அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மாடியில் வந்து இவங்க மாதிரி ஒரு ஒரு ஆளை செட் பண்ணி தான் பேச சொல்கிறதுக்காக தான் தமன்னா வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க மேலே துளி கூட சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் அந்த இடத்துல வச்சுட்டு இருக்காங்க. தம்பி உங்களுக்கு தான் இந்தியெல்லாம் தெரியுமே, அந்த பெட்டியில் எதுவும் எழுதியிருக்கும்ல, என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஜன்னல் வழியாக நானும் மனமும் பார்த்துக்கிட்டு இருந்தோமா, சவுண்ட் என்னடா பின்னாடியிலேருந்து கேட்குதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த பெட்டியை வந்து எடுக்கலாம்னு சொல்லி கிட்டக்க போனோம். கிட்டக்க போனப்போ தான் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, ராணி தான் வந்து இந்த மாதிரி பொருளை வந்து இங்கே வந்து வச்சுருப்பான், என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து கொண்டு போய் சேர்த்துறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்துலேருந்து எல்லோரும் என்னாச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்டுட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மனோவையும் ரகுவரனையும். அந்த இடத்துல ஒரு பக்கம் நேத்ரா வந்து மெசேஜ் வந்து அனுப்புகிறாங்க. என்ன ஆச்சு, நம்ம திட்டம்லாம் வந்து தவிடுபடியாகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நைட்டு என்ன தெரியுமா ஆச்சு, ராணி வந்து தன்னந்தனியாக வந்தாங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதே விஷயத்த நம்ம ராணி வந்து தாமரை அக்காட்டை வந்து சொல்கிறதுக்காக ரூமில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. தாமரை அக்காட்டை வந்து ஏதோ ஒரு எழுதிட்டு கீழே வந்து டயக்ராம் மட்டும் வரைஞ்சிருக்கு. அந்த டயக்ராமை காட்டுறாங்க. இந்த டயக்ராமுக்கும் நம்ம சித்ரா குழந்தைக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அந்த குழந்தை தானே எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா இந்த டயக்ராமை பார்த்து. நேற்று நைட் என்ன தெரியுமா நடந்துச்சு, இந்த லெட்டரை பார்க்கும்போது நைட்டு வந்து கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. டார்ச் லைட்டில் யதார்த்தமாக அடிக்கும்போது தான் என்னடா அது கீழே எதுமோ வரைஞ்சிருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் அந்த இடத்துல வந்து என்ன வரைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறப்ப தமன்னாவும் அங்கே தான் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் தமன்னா வந்து நம்ம நேத்ரா கிட்ட ஃப்ளாஷ்பேக் மூலிமா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேற்று நடந்த விஷயத்த ஒரு பொருளை வந்து தட்டி விட்டாங்க அன்றைக்கி நைட் டைமில் நம்ம தமன்னா உடனே வந்து என்னடா அது இந்த பொருள் வந்து விழுந்திருக்கேன்னு சொல்லி ராணிக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடிப்படிக்கு அடியில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. கீழே வந்து அந்த பொருளை எடுத்து திருப்பி வந்து ராணி வச்சுட்டு என்ன டயக்ராமாக இருக்கும், இந்த டயக்ராமுக்கும் பொம்மி அக்காவுக்கும் சித்ரா பொண்ணுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு மட்டும் தெளிவாக தெரியுது, ஆனால் என்ன இருக்குன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமன்னா. ச்சே அந்த டயக்ராம் பார்த்துருந்தா எதுவும் க்ளூ கிடச்சிருக்கோம், அப்படி என்ன டயக்ராம் வந்து சித்ரா குழந்தை வந்து வரைஞ்சி வச்சிருப்பா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்படியெல்லாம் நடக்குதா, இந்த விஷயத்த நம்ம லேசு போக்கில் வந்து விடக்கூடாது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். தாமரக்கா உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த ஏதோ ஒரு மர்மம் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு, இந்த மர்மத்தை கண்டுபிடிச்சாதான் அடுத்தது என்ன நடக்குமோ அதெல்லாம் சிறப்பாக நடக்குங்கிற மாதிரி ராணி ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்து அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி வச்சுட்டு வெளில வராங்க. எனக்கு இந்த ஸ்மெல்லுலேருந்து எதுவும் பிடிக்காது ஒத்துக்காதுன்னு தெரியும்ல, அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, சரி சரி, நீ யார்ட்டையோ பேசிகிட்டு இருந்தியே. இல்லை இல்லை நேத்ரா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சரி, ஆனால் நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும்னு பார்த்தா ஒவ்வொரு வாட்டி தோற்றுக்கிட்டே இருக்குமே, அது இனிமேட்லாம் நடக்காது, விடுங்க பார்த்துக்கலான்னு சொல்லி அடுத்து ஏதோ ஒரு திட்டத்தை வந்து போடுறதுக்காக ரெடி ஆகுறாங்க தமன்னா, நேத்ரா, சாவித்திரி கேங்கெல்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.